வணக்கம். நல்வழிச் சிறுகதைகள். கதை எண் 1. மயிலும் வான்கோழியும். ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துதாம். அந்த காட்டில் இருந்த பறவைகள் எல்லாம் ஒரு பெரிய மாநாடு கூட்டுச்சாம். அந்த மாநாட்டுக்கு எல்லா பறவைகளும் வந்திருந்தன. பறவைகள் முன்னேற்றத்தை குறித்து பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டு முடிவில் ஒரு நடன அரங்கேற்றம் ஏற்பாடாகி இருந்தது. திட்டமிட்டபடி கடைசியில் மாநாட்டு மேடையின் மீது ஏறி மயில் நடனமாடியது. நீல புள்ளிகள் நிறைந்த அழகிய பச்சை தோகையை விரித்து மயில் ஆடிய நடனம் பார்க்க பார்க்க இன்பமளிக்கும் காட்சியாக இருந்தது. பறவைகள் மயிலை மிகவும் பாராட்டின. அதன் அற்புதமான நடனத்திறனை குறித்து அவை புகழ்ந்து பேசின. பல பரிசுகளும் மாநாட்டின் சார்பில் மயிலுக்கு வழங்கப்பட்டன. இவற்றையெல்லாம் ஒரு வான்கோழி பார்த்து கொண்டிருந்தது. மாநாட்டு தலைவரிடம் போய் நானும் நடன அரங்கேற்றம் நடத்த அனுமதி கொடுங்கள் என்று கேட்டது. நீயா என்று வியப்புடன் கேட்டது மாநாட்டு தலைவராக இருந்த பருந்து. உடனே வான்கோழி, ஏன் ஆச்சரியப்படுகிறீர்கள்? என்னையும் ஆடவிட்டு பாருங்கள். வாய்ப்பு கொடுத்தால் தானே திறமை இருக்கிறதா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம் என்று அடித்து பேசியது வான்கோழி. மாநாட்டு தலைவர் பருந்து அனுமதி கொடுத்து விட்டது. வான்கோழி மேடையின் மீது ஏறியது. வால் போல நீண்டிருந்த தன் சிறகுகளை விரித்து கொண்டு அது நடனமாடியது. வேடிக்கையாக இருந்தது. எல்லா பறவைகளும் கேலி செய்து சிரித்தன. அவமானம் தாங்க முடியாமல் வான்கோழி மேடையை விட்டு இறங்கி ஓடிவிட்டது. கருத்து: மயில் ஆடுவதை பார்த்து வான்கோழி தானும் அதுபோல் ஆட முடியும் என்று கருதியது. இது தவறு. கல்வி இல்லாதவர்கள் கவிதை எழுத முயல்வது வான்கோழியின் செயல் போன்றதுதான். நன்றி.